கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் துல்ஹஜ் மாதத்தின் சிறப்பான நாட்களில் ஓத வேண்டிய துஆவும் திக்ருகளும் பற்றி பார்க்க இருக்கிறோம். இஸ்லாமிய மாதங்களில் அல்லாஹ்வால் சிறப்பிக்கப்பட்ட மாதங்களில் துல்ஹஜ் மாதமும் ஒன்றாகும். குறிப்பாக துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்கள் இஸ்லாத்தில் மிகவும் மகத்தான நாட்களாக கருதப்படுகின்றன. இந்த நாட்களில் செய்யப்படும் நல்லமல்கள் மற்ற நாட்களில் செய்யப்படும் நல்லமல்களை விட அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானவை. அல்லாஹ் தன் திருமறையில் சூரத்துல் ஃபஜ்ரி எண்பத்து ஒன்பது அத்தியாயம் ஒன்று மற்றும் இரண்டாவது வசனங்களில் வல் ஃபஜ்ரி, விடியற்காலையின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ரன், பத்து இரவுகளின் மீது சத்தியமாக என்று கூறுகிறான். பெரும்பாலான அறிஞர்கள் இந்த பத்து இரவுகள் துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்களையே குறிக்கின்றன என்று விளக்குகிறார்கள். இது இந்த நாட்களின் மகத்துவத்தை உணர்த்துகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்களில் செய்யப்படும் நல்லமல்களை விட அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான வேறு எந்த நல்லமல்களும் இல்லை. இந்த நாட்களில் நோன்பு நோற்பது, குரான் ஓதுவது, திக்ரு செய்வது, தர்மம் செய்வது, ஹஜ் மற்றும் உம்ரா செய்வது போன்ற அனைத்து நல்லமல்களுக்கும் அதிக நன்மை உண்டு. இந்த நாட்களில் நாம் நமது நேரத்தை வீணடிக்காமல் அல்லாஹ்வை அதிகம் நினைவு கூர்ந்து அவனிடம் அதிகம் பிரார்த்திக்க வேண்டும். லாயிலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வைத் தவிர வேறு வணக்கத்திற்குரியவன் இல்லை என்று கூறுவது இது ஈமானின் அடிப்படை. இதை அதிகம் கூறுவதன் மூலம் இறைவனின் தவ்ஹீத்தை நாம் உறுதிப்படுத்துகிறோம். அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று கூறுவது. இந்த நாட்களில் தக்பீரை அதிகம் கூறுவது நபி வழியாகும். குறிப்பாக அரஃபா நாள் அன்று பஜ்ர் தொழுகைக்குப் பிறகு தொடங்கி அய்யாமுத் தஷ்ரீக் துல்ஹஜ் பன்னிரண்டு பதிமூன்று நாட்கள் வரை ஒவ்வொரு தொழுகைக்குப் பிறகும் தக்பீர் சொல்வது சுன்னத். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று கூறுவது. அல்லாஹ் நமக்கு அளித்த எண்ணற்ற அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துவது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தூயவன் என்று கூறுவது. அல்லாஹ்வின் குறையற்ற தன்மையை நாம் உறுதிப்படுத்துவது. அஸ்தக்ஃபிருல்லாஹா, நான் அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடுகிறேன் என்று கூறுவது. நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களுக்கு அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்பது. துல்ஹஜ் ஒன்பதாம் நாள் அரஃபா தினம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துவாக்களிலேயே மிகச் சிறந்தது அரஃபா நாளில் ஓதப்படும் துஆ ஆகும். நானும் எனக்கு முன்னிருந்த நபிமார்களும் ஓதிய மிகச் சிறந்த துஆ லாயிலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ்வைத் தவிர வேறு வணக்கத்திற்குரியவன் இல்லை.
அவன் தனித்தவன், அவனுக்கு இணைதுணை இல்லை. ஆட்சி அவனுக்கே சொந்தம். எல்லா புகழும் அவனுக்கே. அவன் அனைத்துப் பொருட்கள் மீதும் சக்தி படைத்தவன். இந்த துஆவை அதிகம் ஓத வேண்டும். பொதுவாக நாம் கேட்க விரும்பும் அனைத்து துஆக்களையும் இந்த நாட்களில் அதிகம் கேட்க வேண்டும். நம் உலக மறுமை நலன்கள், நோய் நிவாரணம், சந்ததி பாக்கியம், கல்வி, தொழில் அபிவிருத்தி, பாவ மன்னிப்பு என அனைத்தையும் கேட்கலாம். பெற்றோர்களுக்காக, குடும்பத்தினருக்காக, முஸ்லிம் உம்மத்திற்காக துஆ செய்ய வேண்டும். இந்த நாட்களில் அதிகாலையில் எழுந்து குர்ஆன் ஓதுவதற்கு நேரம் ஒதுக்குவது சிறந்ததாகும். தர்மம் செய்தல். ஏழைகளுக்கும் தேவைப்படுபவர்களுக்கும் தர்மம் செய்வது இந்த நாட்களில் மிகச் சிறந்த அமலாகும். துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்கள் ஒரு அரிய வாய்ப்பு. இதை நாம் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நாட்களில் நாம் செய்யும் ஒவ்வொரு நல்லமலும் அளப்பரிய நன்மைகளை பெற்றுத்தரும். அல்லாஹ் நம் அனைவரின் நல்லமல்களையும் ஏற்றுக்கொண்டு நமது துஆக்களை அங்கீகரிப்பானாக. இந்த நாட்களில் அதிகமதிகம் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அவனிடம் பாவ மன்னிப்பு கேட்டு நமது தேவைகளை அவனிடம் முன்வைப்போம். துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்களையும் குறிப்பாக அரஃபா நாளையும் நாம் அலட்சியப்படுத்தாமல் ஈமானோடும் இக்லாஸோடும் அமல் செய்ய அல்லாஹ் தப்பீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த வீடியோவில் காணப்படும் அனைத்து படங்களும் கற்பனை கருவியாக உருவாக்கப்பட்டவையாகும். இவை ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை அல்லது நபரை பிரதிபலிக்காது. வீடியோவின் நோக்கம் மார்க்க கல்வி மற்றும் விழிப்புணர்வு மட்டுமே.